விழுப்புரம் கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவையொட்டி விழாவின் முக்கிய நிகழ்வான தாலி கட்டி கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்து வந்த திருநங்கைகள் தாலி கட்டிக்கொண்டு அரவானை வழிபட்டனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் விவேக் அளித்த கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
மகாபாரத கதையில் குருஷேத்திர யுத்தத்தின் பொழுது எந்த ஒரு அப்பழுக்கும் இல்லாத குற்றமும் அற்றவர் ஒருவர் பலியாக வேண்டும் என்று ஆருடம் கூறுகின்றது. அதனைத் தொடர்ந்து அந்த குருஷேத்திர போருக்கு அர்ஜுனரும் கிருஷ்ணரும் முக்கியம் என்ற காரணத்தினால் அவர்களை பலியிட முடியவில்லை. அப்போதுதான் அரவான் தன்னை பலியிட சம்மதம் தெரிவிக்கிறார். ஆனால் அவரது இறுதி ஆசையாக தான் ஒரு ஒரு பெண்ணை மணந்து அவர்களுடன் ஒரு ஒரு நாள் மணநாள் வாழ்ந்த பின்புதான் தன்னை பலியிட வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். அதனைத் தொடர்ந்து அவரை வேந்தர் குலம் முதல் வீடுவர் குலம் வரை எந்த பெண்ணும் அரவானை மணக்கவில்லை. இதனை அடுத்து கிருஷ்ணரே ஒரு பெண் வேடமிட்டு மோகினியாக மாறி அரவானை மணந்து அவருடன் இல்லற வாழ்க்கை ஒரு நாள் மேற்கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து அதாவது அரவான் பலியிடப்படுகின்றார். இந்த நிகழ்வை ஒவ்வொரு ஆண்டும் நினைவு கொள்ளும் விதமாகவே திருநங்கைகளின் கூத்தாண்டவர் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த கூத்தாண்டவர் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றது திருநங்கைகள் மத்தியில். திருநங்கைகளின் சமூகத்தினரை அவர்கள் கொண்டாடும் ஒரு சமுதாய விழாவாகவே இந்த திரு கூத்தாண்டவர் கோவில் திருவிழா நடைபெற்று வருகின்றது ஒவ்வொரு ஆண்டும். கடந்த அதாவது கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி சாகை வாரத்துடன் தொடங்கிய இந்த கூத்தாண்டவர் கோயில் திருவிழா மூன்று அதாவது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. அவர்களின் இந்த இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக மூன்று நிகழ்வுகள் கொண்டாடப்படுகின்றது. முதல் நிகழ்வாக மிஸ் கூவாகம் போட்டி நடைபெறுகின்றது. அதனைத் தொடர்ந்து மிஸ் கூவாகம் போட்டி நடைபெற்ற அடுத்த நாளான இன்று தாலி கட்டி கொள்ளும் நிகழ்வு நடைபெறுகின்றது. தாலி கட்டி கொள்ளும் நிகழ்வை அடுத்து நாளை அவர்கள் தாலி அறுக்கும் நிகழ்வு நடைபெறுகின்றது. இந்த நாளை அவர்கள் தங்கள் வாழ்வில் முக்கியமான நாளாக கருதி அவர்கள் இந்த திருவிழாவை மேற்கொள்கின்றனர். அதே போன்று இந்த நிகழ்வில் தான் அதாவது வருடத்தில் ஒரு முறை அவர்கள் திருநங்கைகள் அனைவரும் இந்தியா முழுக்க மட்டுமல்லாது வெளிநாடுகளிலும் இருந்து உள்ள திருநங்கைகள் இந்த கோவிலில் குவிந்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இந்த தாலி கட்டிக்கொள்ளும் நிகழ்வில் பங்கேற்கின்றனர். அதனைத் தொடர்ந்து இந்த ஒரு நாள் அவர்கள் சந்தோஷத்தை அனுபவித்து விட்டு நாளை தாலி அறுத்து கொண்டு அதாவது அரவான் தங்களை இறந்து விட்டார் என்ற எண்ணத்தில் அவர்கள் தங்களது தாலியை அறுத்து கொண்டு இந்த நிகழ்வை முடிக்கின்றனர். இந்த நிகழ்வை காண பல்வேறு ஊர்களிலும் இருந்தும் கலந்து கொள்ள திருநங்கைகள் எண்ணற்றோர் இந்த விழாவில் கலந்து கொள்கின்றனர். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது இந்த நிகழ்வில் எவ்வளவு பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். அவர்களுக்கான ஏற்பாடுகளும் பல்வேறு ஏற்பாடுகளும் இந்த கூத்தாண்டவர் கோவில் விழாவில் செய்யப்பட்டுள்ளது. இந்த கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவை காண அதாவது ஊர் மக்கள் இந்த ஊர் மக்கள் மட்டுமல்லாது பல்வேறு இடங்களில் இருந்தும் பல்வேறு தரப்பினர் இந்த கோவிலில் தற்போது குவிந்துள்ளனர். அது மட்டுமன்றி திருநங்கைகள் மட்டுமல்லாது ஆண்கள் கூட தங்களது ஒரு சடங்கிற்காக தாலியை கட்டிக்கொண்டு அறுக்கும் நிகழ்வும் இங்கு நடைபெற்று வருகின்றது. இதனைத் தொடர்ந்து நாளை நடைபெறும் இந்த விழாவில் தாலி கட்டி அனைவரும் நாளை அறுத்து அவர்கள் தங்களது சோகத்துடன் இந்த விழாவை முடிக்கின்றனர். ஒளிப்பதிவாளர் கலைவானுடன் விவேக்குமார், News 7 Tamil, கூவாகம்.